அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்க, நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலியில் நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சமீபத்தில் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு காணொலி வந்து மிகப்பெரிய ஃபேமஸ் ஆச்சு, ட்ரெண்டிங் ஆச்சு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டைரக்டர் தருண்கோபி திமிரு, காளை போன்ற படங்களை எடுத்தவர், மாயாண்டி குடும்பத்தார் அப்படிங்கிற படத்துலலாம் வந்து நடித்தவர். இவர் வந்து சில விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. அதாவது என்னென்னா, மேடையில் கோயில் கொடை திருவிழா நினைக்கிறேன், அந்த திருவிழாவில் வந்து பேசியிருக்காரு. என்ன விஷயம் பேசியிருக்காரு அப்படின்னா, மாரி செல்வராஜ், பா ரஞ்சித்து, வெற்றிமாறன் இவங்கெல்லாம் தொடர்ந்து வந்து ஜாதிய படங்களை எடுத்துகிட்டு வராங்க. அது ஜாதிய படங்கள் அவங்களோட வழிகளை காப்பாற்ற காட்டுறது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல், அடுத்த சமுதாயத்தை, ஒரு குறிப்பிட்ட சமுதாயங்களை, சில சமுதாயங்களெல்லாம் வில்லன்களாக போர்ட்ரேட் பண்ணி படம் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் அந்த மேடையில் பேசியிருக்காங்க. ஸோ நீங்கள் இப்படி மற்ற சமுதாயத்தை வந்து வில்லன்களாக காட்டும்போது, அப்போ நான் எங்களுடைய சமுதாயத்தை, என் என் சார்ந்த நான் சார்ந்த சமுதாயத்தை வச்சு நான் படம் எடுப்பேன், எங்களோட வாழ்வியலை படம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. இதில் என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல. மற்றவர்களுக்கு படம் எடுக்கிறதுக்கு உரிமை இருக்கிற மாதிரி அவங்களோட சமுதாயத்தை படமாக, அவங்களோட வழிகளை, அவங்களோட வாழ்வியலை படமாக எடுக்கும்போது, அதே மாதிரி த தருண்கோபி அவருக்கும் அவரோட சமுதாயத்தை பற்றி படம் எடுக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. உடனே இதை வந்து யூடியூப்பில் எல்லாத்துலேயும் வந்து பொங்குறாங்க. நான் தருண் கோ நான் அவங்கள விட அந்த தருண் தருண்கோபி அப்படிங்கிற டேரக்டருக்கு நான் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம வந்து இப்போ நீங்கள் பேசிட்டீங்க, பேசின உடனே இதுக்கு வந்து எத்தனை பேர் எதிர்ப்பாக வீடியோ போட்டாங்க, எத்தனை யூடியூப் தளங்களில் அதற்கு வந்து எதிர்ப்பாக வீடியோ பதிவு பண்ணாங்க. ஆனால் உங்களுக்கு ஆதரவு தெரிவித்து எத்தனை பேர் நீங்கள் பேசின பேச்சு வந்து கரெக்டு தான், அதை பேசுகிறதுக்கு அவருக்கும் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி யாராவது வீடியோ போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். என்னென்னா, நம்ம பேசிடலாம், ஆனால் நமக்கு ஆதரவாக யாராவது வீடியோ போடுறாங்க பேசுகிறாங்கன்னு பார்த்தா யாரும் பேசலை. பேசலைன்னா பேசக்கூடாதுங்கிற எண்ணம் கிடையாது, நம்மக்கிட்ட அந்த சோர்ஸே இல்லை. ஆனால் அவங்க வந்து அதற்கான சோர்ஸ் எல்லாத்தையுமே தயாராக ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அவங்க சினிமா ஃபீல்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம பசங்கிட்ட வந்து அந்த மாதிரி இல்லை. நம்ம நம்ம சமுதாயத்தில் வந்து யாருக்காவது ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்களுக்கு ஆதரவாக வீடியோ போடுறதுக்கோ பதில் பேசுகிறதுக்கோ இங்கே எந்த சோர்ஸும் கிடையாது.
என்ன இதுன்னு சொல்றதுக்காண்டியும் முக்கியத்தவரோட பேரன், பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவரோட பேரன், அவரோட பேரன் பேத்திய, அவரோட பிள்ளைய நீங்க இருக்கீங்க. அந்த தைரியத்துல எவனை வேணாலும் எந்த மூலையில வேணாலும் எதிர்த்து படம் பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா நீங்க இருக்கின்ற ஒரே சப்போர்ட் தான். ஒரே ஒருத்தன் வந்து என்கிட்ட சொன்னா, எந்த தைரியத்துல இவ்வளவு திமிரா பேசுற, சினிமாக்குள்ள எவனையும் மதிக்காம அலையிறேன்னு சொன்னான். அப்ப நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், நான் மூன்றரை கோடி உள்ள குடும்பத்துல பிறந்தவன் தான். மூன்றரை கோடினா என்ன, எல்லாம் என் இனம் தாண்டான்னு.
அதை சொல்ல சொன்னவர் யாரு தெரியுங்களா? மறந்த நகைச்சுவை நடிகர் சின்ன கலைவாணர் விவேகானந்த் தான் எனக்கு சொன்னார். அதை சொல்ற அப்படி அப்பதான் அடங்குவாங்க மத்தவங்க என்ன. சோ நம்ம ஆளுகள்ல இந்த அளவுக்கு நாங்க வந்திருக்கோம்டா. நீங்க
இன்றைக்கி முக்குலத்தோர் அப்படிங்கிற பேரில் முக்குலத்தோர் சமுதாயத்துக்காக அமைப்பு வச்சுருக்க எத்தனை பேர் பேசியிருக்காங்க உங்களுக்கு ஆதரவாக? இப்படி அமைப்பு வச்சுருக்க தலைவர்களை விடுங்க, அந்த கட்சியில் இருக்கிற யாராவது பேசியிருக்காங்களா? முக்குலத்தோருக்காக அமைப்பு வச்சுருக்காங்க, சினிமா துறையிலையும் இருப்பாங்க, அவங்கெல்லாம் உங்களுக்கு ஆதரவாக பேசுகிறாங்களா? யாருமே பேச மாட்டாங்க. ஸோ வந்து எல்லாருமே வந்து காசு பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் குறியாக இருக்காங்க. முக்குல பேருக்கு சும்மா முக்குலத்தோர் படம் தேவர் படத்தை வச்சுக்கிறது, தேவர் சமுதாயத்துக்கு எந்த பிரச்சனைனாலும் பேசுகிறது கிடையாது, தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் பேசுகிறது, இப்படி தான் இருக்காங்க. ஸோ கட்சி வச்சுருக்கிறவங்களுக்கே அப்படி தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்கள் சினிமா துறையில் இருக்கிறவங்க, ஸோ நீங்கள் வந்து சினிமா துறையில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணி அதில் நீங்கள் ஜெயிச்சு வரணும். அதில் நீங்கள் உங்கள் துறையில் வந்து மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சு ஒரு ஹீரோவாவோ ஒரு டைரக்டரோ வந்தாலே எங்களுக்கு பெருமை தான். சமுதாய உணர்வை வந்து மனசில் வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வந்து சமுதாயத்துக்காக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணாலே அது வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ வந்து இப்படி பேசி பேசாமல் சாதித்தவங்க தான் நிறைய நிறைய பேர். ஏன்னா சமுதாய அமைப்புகள் கட்சிகள் வச்சிருக்கிறவங்களே அந்த சமுதாயத்துக்காக பேச பேச வேண்டியவங்களே பேச மாட்டேங்காங்களே. சினிமா துறை வந்து காசு அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு துறை. அந்த துறையில் இருந்துக்கிட்டு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா உங்கள் வளர்ச்சி தான் தடைபடும். இதே மாதிரி ஆர்கே சுரேஷ் அவர்கள் சமீபத்தில் பேசினார் ஆண்ட பரம்பரை பெருமையை பற்றி. பேசுனதுனால என்னாச்சு, அவரே பேசியிருக்காப்புல, அதுக்கப்புறம் எனக்கு படமே இல்லை அப்படின்ட்டு. ஸோ அந்த தேவர் சமுதாயத்தை வந்து காயப்படுத்தணும், அந்த தேவர் சமுதாயத்தை வந்து அப்படி ஓரம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கும்பல் வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேச்சை குறைச்சிக்கிட்டு நம்ம துறையில் சாதிச்சா மட்டும்தான் நம்மளுக்கு மதிப்பு. இந்த தேவர் சமுதாயத்தில் யாராவது எவனாட்டும் ஒருத்தன் தடுக்கி விட மாட்டானா, அவனை அப்படியே குழியில் போட்டு மூடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கும்பல் அரசியல்லையும் சரி துரோகிகளும் சரி நிறைய பேர் யூடியூப் சேனலில் சரி நிறைய இடத்துல பொது இடங்கள்லையும் சரி பேசிகிட்டு இருக்காங்க. மீம்ஸ் போடுறது, தருண்கோபி பேசிட்டார், ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகிட்டு இதே மாதிரி எத்தனோ பாரஞ்சித்தும் சரி, நம்ம அவர் பேர் என்னது மாரி செல்வராஜ், எத்தனையோ மேடைகளில் அவர் பேசுகிற எல்லா மேடைகளையும் ஜாதியை பற்றி தான் பேசுகிறாப்புல. எவனாவது அதை பற்றி பேசட்டும் பார்க்கும், வீடியோ போடட்டும் பார்க்கும். இப்படி தொடர்ந்து ஏதாப்பா ஒரு இப்போ வழியை பற்றி ஏதாவது ஒரு வழியை வச்சு அவன் படம் எடுத்தாலும் சரி, எல்லா படமும் ஜாதியை வச்சே எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு யாராவது கேட்குறானான்னு பாருங்கள், யாரும் கேட்க மாட்டான். ஆனால் நீங்கள் ஒரு பேச்சு பேசிட்டீங்க, நம்ம ஒரு பேச்சு பேசிட்டோம், முக்குலத்தோர் சமுதாயம், அதுவும் குறிப்பிட்ட முக்குலத்தோர் சமுதாயத்துலேருந்து யாராவது பேசிட்டாங்கன்னா போதும், அவங்கள கலாய்க்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்கா, அவங்கள எப்படியாவது கிண்டல் பண்ணி ஓரம் பட்டி ஓரம் கட்டிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கும்பல் செயல்பட்டுருக்கு. அதை எதிர்த்து ஃபைட் பண்ணுறதுக்கு அவன் பேசும்போது பதில் பேசுகிறதுக்கு கூட நம்மக்கிட்ட வந்து சோர்ஸ் கிடையாது. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் பேசி அந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு பத்து நாளாக சுற்றிட்டு வருது, பத்து நாளாக பதில் கொடுத்து வீடியோ போட்டுட்ருக்காங்க. ஆனால் உங்களுக்கு ஆதரவாக பதில் கொடுக்குறது இங்கே யாருமே இல்லை. அப்படிங்கிற போது நம்ம சமுதாயத்தோட நிலைமையை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சமுதாயம் இப்போ எந்த நிலைமையில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சமூக வலைத்தளங்களையும் சமூக ஊடகங்கள்லையும் நம்ம ச நம்ம சமுதாய இளைஞர்கள் செயல்படுறது, கருத்தியல் ரீதியாக செயல்படுறது ரொம்ப குறைவு.
யாராவது ஒருத்தன் செயல்பட்டால் கூட அதுக்கு வந்து பெரும்பான்மையான ஆதரவு கிடையாது. ஸோ அதனால் வந்து நம்ம சொல்கிறது வந்து பேசாமல் நீங்கள் சாதிங்க உங்கள் துறையில். ஏன்னா சமுதாய ரீதியில் சமுதாய அமைப்புகள் முக்குலத்தோர் தேவர் சமுதாய அமைப்புகள்னு வச்சுருக்கிறவங்களே வாய் திறந்து பேச மாட்டேறாங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு பணப்புழக்கம் உள்ள ஒரு புகழ் மிக்க சினிமா துறையில் இருக்கும்போது நீங்கள் வந்து அதில் எப்படி பேசலாம் அப்படிங்கிறத யோசித்து தான் பேசணும். அந்த சினிமா ஊடகம் வழியாக பேசுங்க, மேடைகளில் பேசுகிறத மேக்ஸிமம் தவிர்த்துருங்க. அது நம்ம முத்தையான எவ்வளோ சிறப்பாக தொடர்ந்து ஹாட்ரிக் வெற்றிகள்லாம் வெற்றிகள்லாம் கொடுத்துட்டு வராரு. ஸோ அவர் வந்து பேசுகிறத பாருங்கள், சில இடங்களில் வந்து சில விஷயங்களை பேசுகிறத தவிர்த்திருப்பார். ஸோ அதே மாதிரி ஆர்கே சுரேஷ் அவர்களுக்கும் சரி தான். நீங்கள் வந்து உங்கள் துறையில் மிகப்பெரிய ஆளாக வந்தாலே இந்த சமுதாயத்துக்கு பெருமை சேர்த்த மாதிரி தான். நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்.